அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. உண்மையே பேசி வரும் உண்மையே அறிவிக்கப்பட்டவருமான அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரியிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவர் தம் தாயின் வயிற்றில் நாற்பது நாட்கள் கருவாக சேமிக்கப்படுகிறார். பிறகு அதை போன்றே நாற்பது நாட்கள் அந்த கரு அட்டை போன்று கருப்பையின் கவரை பற்றி பிடித்து தொங்கும் ஒரு கரு கட்டியாக மாறுகிறது. பிறகு அதை போன்றே மேலும் நாற்பது நாட்கள் மெல்லப்பட்ட சக்கை போன்றே ஒரு சதை பிண்டமாக மாறிவிடுகிறது. பிறகு அதனிடம் அல்லாஹ் ஒரு வானவரை அனுப்புகிறான். அவர் நான்கு விஷயங்களை எழுதுமாறு பணிக்கப்படுகிறார். அந்த மனிதனின் வாழ்வாதாரம், வாழ்நாள், செயல்பாடு, அவன் துர்பாக்கியசாலியா அல்லது நற்பாக்கியசாலியா ஆகியவை எழுதப்படும். பிறகு அவனுள் உயிர் ஊதப்படும். இதனால்தான் அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களில் ஒருவர் அல்லது ஒருவர் நரகவாசிகளின் தீய செயலை செய்து கொண்டே செல்வார். இறுதியில் அவருக்கும் நரகத்திற்கும் இடையே விரிந்த இரண்டு கைகளின் நீட்டளவு அல்லது ஒரு முழம் இடைவெளிதான் இருக்கும். அதற்குள் அவரின் விதி அவரை முந்திக் கொள்ள அவர் சொர்க்கவாசிகளின் செயலை செய்து அதன் விளைவாக சொர்க்கத்தில் புகுந்து விடுவார். இதை போன்றே ஒருவர் சொர்க்கவாசிகளின் நற்செயலை செய்து கொண்டே செல்வார். இறுதியில் அவருக்கும் சொர்க்கத்திற்கும் இடையே ஒரு முழம் அல்லது இரண்டு முழங்கள் இடைவெளிதான் இருக்கும். அதற்குள் விதி அவரை முந்திக் கொள்ள அவர் நரகவாசிகளின் செயலை செய்து அதன் காரணத்தால் நரகத்தினுள் புகுந்து விடுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் புகாரியிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. இறைவனின் தீர்மானத்தை எழுதிய பேனாவின் மை உலர்ந்து விட்டது. அல்லாஹ் தன் திருமறையிலே நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே கூறுகிறான், நபியே, எவன் தன்னுடைய சரீர மற்றும் மனோ இச்சையை தன்னுடைய தெய்வமாக ஆக்கி கொண்டானோ அவனை நீர் பார்த்தீரா? மேலும் அறிந்தே அல்லாஹ் அவனை வழிகேட்டில் விட்டுவிட்டான் என்று கூறுகிறான். மேலும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் வாழ்க்கையில் சந்திக்கவிருக்கிற அனைத்தையும் ஏற்கனவே எழுதாயிற்று, அவற்றை எழுதிய எழுதுகோலும் கூட காய்ந்து விட்டது என்று கூறினார்கள். மேலும் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் இறை தூதர் அவர்களே, சொர்க்கவாசிகள் யார், நரகவாசிகள் யார் என்று முன்பே அல்லாஹ்வுக்கு தெரியுமா என கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், தெரியும் என்றார்கள். அவர், அவ்வாறாயின் ஏன் நற்செயல் புரிகிறவர்கள் நற்செயல் புரிய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒவ்வொருவரும் எதை அடைவதற்காக படைக்கப்பட்டார்களோ அல்லது எதை அடைவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டார்களோ அதற்காக செயல்படுகிறார்கள் என்று பதிலளித்தார்கள். அவர்கள் உயிருடன் வாழ்ந்தால் எவ்வாறு செயல்பட்டிருப்பார்கள் என்பதை அல்லாஹ் அறிவான். மேலும் புகாரியிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இணை வைப்போரின் குழந்தைகள் இறந்துவிட்டால் அவர்களின் முடிவு என்ன என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவப்பட்டது. அதற்கு அவர்கள், அவர்கள் உயிருடன் வாழ்ந்தால் எவ்வாறு செயல்பட்டிருப்பார்கள் என்பதை அல்லாஹ் நன்கறிவான் என்று பதிலளித்தார்கள். மேலும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எல்லா குழந்தைகளும் இயற்கையின் மார்க்கத்தில் தான் பிறக்கின்றன. அவர்களின் பெற்றோர்கள் தாம் அவர்களை இயற்கை மார்க்கத்தை விட்டு திருப்பி யூதர்களாகவோ கிறிஸ்துவர்களாகவோ ஆக்கிவிடுகின்றனர். ஒரு விலங்கு முழு வளர்ச்சி பெற்ற விலங்கை பெற்றெடுப்பதை போன்றுதான் இது. நீங்களே அதன் நாக்கு, மூக்கு போன்ற உறுப்புகளை வெட்டி சேதப்படுத்தாத வரை நாக்கு மற்றும் மூக்கு வெட்டப்பட்ட நிலையில் அது பிறப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, சிறிய வயதில் ஒருவர் இறந்துவிட்டால் அவரின் நிலை என்ன என்பது பற்றி என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் உயிருடன் வாழ்ந்தால் எவ்வாறு செயல்பட்டிருப்பார்கள் என்பதை அல்லாஹ் நன்கு அறிவான் என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் கட்டளை முன்பே தீர்மானிக்கப்பெற்ற விதியாக இருக்கின்றது. திருக்குரான் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் மற்றொரு பெண்ணின் பாத்திரம் எனும் வாழ்வாதாரத்தை காலி செய்துவிட்டு அதை தன்னுடைய ஆக்கிக் கொள்வதற்காக அவள் மணவிலக்கு செய்திடுமாறு தன் மணாளரிடம் கோர வேண்டாம். மாறாக அந்த நிபந்தனையின்றி அவள் மனம் புரிந்து கொள்ளட்டும். ஏனெனில் அவளுக்கான விதிக்கப்பட்டது அவளுக்கே கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் புகாரியிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி இரண்டாவது ஹதீஸாக உசாமா இப்னு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்து கொண்டிருந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புதல்வியார் ஒருவரின் தூதுவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். அப்போது சயீத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உபை இப்னு கஹாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஹத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகியோர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தனர். அந்த புதல்வியாரின் மகன் உயிருக்காக போராடி கொண்டிருப்பதாக தூதுவர் தெரிவித்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் எடுத்துக்கொண்டதும் கொடுத்ததும் அவனுக்கே உரியது, ஒவ்வொன்றிற்கும் ஒரு தவணை உண்டு, எனவே பொறுமையை கடைபிடித்து நன்மையை எதிர்பார்ப்பாயாக என்று தம் புதல்விக்கு சொல்லி அனுப்பினார்கள்.